Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் இப்போ சற்றுமுன் கிடைச்ச ஒரு தகவலாக பள்ளி கல்வித்துறையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து ஒரு சில முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பள்ளி மாணவ மாணவிகள் எல்லாருமே ஒரு ஆர்வம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது இந்த ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுமா இல்லை தேதி வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போகுமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் இது சம்பந்தமான ஒரு சில முக்கியமான தகவல் வந்து பள்ளி கல்வித்துறையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்திருக்கிறாங்க. அந்த தகவல் எல்லாத்தையும் நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை தற்போது இருக்கும் நிலையில் பள்ளிகள் மீண்டும் திறப்பது குறித்து பள்ளி கல்வித்துறை முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. தமிழகத்தில் கோடை விடுமுறைகள் முடிந்து பள்ளிகள் திறக்கப்படும் தேதி குறித்து முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வெயில் தாக்கம் காரணமாக பள்ளிகள் திறப்பு தள்ளி போகுமா என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை தற்போது இருக்கும் நிலையில் பள்ளிகள் மீண்டும் திறப்பது தள்ளி போகுமா அல்லது திட்டமிட்டபடி ஜூன் ரெண்டாம் தேதி திறக்கப்படுமா என்பதுதான் தற்போது பலரது கேள்வியாக இருந்து வருகிறது. தென்மேற்கு பருவமழை மற்றும் கோடைமழை காரணமாக தமிழகத்தில் தற்போது வெயில் தாக்கம் தணிந்துள்ளது. இதையடுத்து பள்ளிகள் திறப்பு குறித்த நேரத்தில் திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் ஒன்று முதல் பன்னெண்டாம் வகுப்புகளுக்கு ஜூன் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பள்ளிகள் திறக்கப்படுவதை பள்ளி கல்வித்துறை தற்போது உறுதி செய்துள்ளது. அந்த வகையில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகளை திறப்பதற்கான அறிவுறுத்தல்களையும் பள்ளி கல்வித்துறை வழங்கியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்போ கோடை வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா தணிஞ்சது காரணமாக ஸோ இந்த ஜூன் ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் முதல்லேருந்து பன்னெண்டாம் வகுப்புகள் ஸோ பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் ரெண்டாம் தேதி திறக்கப்பட போகிறதா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இது குறித்து தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழ்நாட்டில் பள்ளி துவங்குவதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எனவே அறிவுரைகளை பின்பற்றி அனைத்து பள்ளிகளிலும் உரிய செயல்பாடுகள் மேற்கொண்டாடிட தேவையான நடவடிக்கைகளை உடன் எடுத்திடவும் அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்கள் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் தொடக்க கல்வி தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. பள்ளிகள் திறப்பதற்கு முன் மேற்கொள்ள வேண்டிய செயல்பாடுகள்: பள்ளி தூய்மை பணிகள், பள்ளியில் உள்ள அனைத்து வகுப்பறைகள், தலைமை ஆசிரியர் அறை, ஆய்வகம், கழிப்பறைகள் உள்ளிட்ட பிற அறைகள் மற்றும் வளாகம் நன்கு தூய்மைப்படுத்தப்பட்டிருப்பதை உறுதி செய்திடல் வேண்டும். வகுப்பறைகள், தலைமை ஆசிரியர் அறை மற்றும் பிற அறைகளிலும் தளவாட பொருட்கள், கதவு மற்றும் ஜன்னல்கள், கற்றல் கற்பித்தல் உபகரணங்கள் ஆகியவை நன்கு தூய்மைப்படுத்தப்பட்டிருப்பதை உறுதி செய்தல் வேண்டும். காலாவதியான ஆய்வக பொருட்களை முறைப்படி பதிவேட்டில் பதிவு செய்து நீக்கம் செய்திட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையிலேருந்து இந்த ஒரு தகவல் வந்து பார்த்து தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு பார்க்கும்போது ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும் திறக்கப்படும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பள்ளி திறப்பு தேதியில் வேறு ஏதாவது மாற்றம் ஏதாவது கொண்டு வந்தாங்கன்னா, வேறு ஏதாவது புதிய அறிவிப்பு ஏதாவது தெரியப்படுத்துனாங்கன்னா அதை நான் உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலுடன் கூட பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.